Kuberan TV அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ இன்று நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா rahu ketu peyarchi 2023. Rahu Ketu பெயர்ச்சி 30/10/2023 திங்கட்கிழமை, தூவிதியை திதி, கார்த்திகை நட்சத்திரம், மாலை 4:40 மணி. மாலை 4:40க்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷத்திலிருந்து மீனத்திற்கு ராகு பகவான் செல்கிறார். துலாமில் இருந்து கன்னிற்கு ராகு பகவான் கேது பகவான் செல்கிறார். இப்போ ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஜோதிட பேராசிரியர் அட்வொகேட் ஆஸ்ட்ரோ ரங்கநாதன் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜோதிட பேராசிரியர் மனவளக்கலை ஏழுமலை ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய சுப பலன்கள் யாருக்கெல்லாம், யாருக்கெல்லாம் பாதகமான சூழ்நிலைகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரங்கநாதன் ஐயா இதை பற்றி விளக்குவார்.
வணக்கம் ஆஸ்ட்ரோரெங்கா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராகுகேது பயிற்சி பலன்கள் 2023லேருந்து 25 வரைக்கும் பார்க்குறோம். அப்போ நம்ம ராகுகேது பயிற்சி பலன்கள் யாருக்கெல்லாம் நல்ல பலனை கொடுக்குது, யாருக்கெல்லாம் சுமாரான பலன்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ராகு அப்படின்றவர் யார், கேது அப்படின்றவர் யார், இவங்களுடைய காரத்துவங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதை ஓரளவுக்கு ஒரு சின்ன விஷயமா நம்ம பார்க்கலாம். ராகு அப்படின்ற கிரகம் வந்து ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் தான். இதுக்கு தனிப்பட்ட ஒளியோ தனிப்பட்ட ஒரு உருவமோ ஒரு உருவ அமைப்போ இதுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட கிரகங்கள், அதாவது ராகுவோ கேதுவோ ஒரு ராசியில் அமரும்போது அந்த ராசியினுடைய அதிபதியின் குணத்தை தன்னகத்தே கொண்டு அந்த ராசி அதிபதியை போல செயல்படக்கூடிய ஒரு அமைப்பும், அந்த ராசியினுடைய அதிபதியினுடைய பலத்தை குறைத்து தன்னகத்தை உறிஞ்சி எடுத்துக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கிரகங்களுக்கு அந்த ஒரு வலிமையை கொடுத்துருக்காங்க. இதில் ராகு மற்றொரு கிரகத்தை நெருங்கும் போதே அந்த கிரகத்தினுடைய வலிமை முழுக்க எடுத்துக்குவார். அப்போ அந்த கிரகத்தை முழுசாக சாப்பிட்றார், அதனுடைய ஒளியை ஃபுல்லாக மறைச்சிறார். ஸோ இவ நம்ம இப்படி பார்க்கும்போது ராகு கேதுக்களுக்கு நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த ராகு கேதுக்களுடைய சுப பலன்கள் அசுப பலன்கள் அப்படிங்கிறத நம்ம எளிமையாக எடுத்துக்கிற முடியும். இப்போ ராகுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகங்களை நம்ம சொல்லலாம். அப்போ அந்த புதன், சுக்கிரன், சனியோடு இணையும் ராகு என்ன செய்கிறார் அப்படின்னா மிகப்பெரிய யோகத்தை பிரம்மாண்டமாக கொடுக்குறார்.
இந்த சுக்கிரன், புதன், சனி இந்த கிரகங்களுக்கு 5ஆம் வீட்லேயோ 9ஆம் வீட்லேயோ இந்த ராகு பகவான் வர்றார் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய காரத்துவத்தை பல மடங்காக பெருக்கி ஜாதகருக்கு கொடுத்துட்றாங்க. இதே சமயம் அந்த கிரகம் அல்லாமல் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்களோடு இணையும் போதோ இந்த கிரகங்களுக்கு 5, 9 ராகு வரும்போது என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய காரத்துவங்கள் முழுக்க கெடுத்து விட்டுறாரு. அதாவது அந்த பலன்கள் கிடைக்காத அளவுக்கு பண்ணிடுறாரு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா செவ்வாய்ன்றது வீடு அப்படின்னு நம்ம எடுப்போம். நிலத்துக்கான காரகன், வீட்டுக்கான காரகன் செவ்வாய் அப்படின்னு எடுப்போம். இப்போ செவ்வாய் மேலே ராகு போகிறாருன்னா ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் வீடு கட்டுற பணி அப்படியே சுணக்கமாய் நிற்கும். இதுவே சுக்கிரனும் வீடு தான். ஒருத்தர் நல்ல பிரம்மாண்டமாக வீடு, அழகான வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சுக்கிரன் மேலே ராகு போகும்போது இன்னும் அழகை மெருகேற்றி அந்த வீடை பிரம்மாண்டமாக மாற்றி விட்டு போயிடுவார். அப்போ இந்த ராகு கேதுக்கள் நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள் என்பதை பொறுத்து தான் தன்னோட பலன் அப்படிங்கிறத செய்து இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது வரக்கூடிய 30 அக்டோபர் 2023 அன்று துதியை திதி கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கே மிகப்பெரிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா சூரியனுடைய வெப்பத்தை தாங்கிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சூரியனுடைய வெப்பம் முழுக்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் மட்டும்தான் இருக்குது. அக்னி தேவனே இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய அம்சம் முழுக்க கொண்ட ஒரு நட்சத்திரம். முருகப்பெருமானுடைய அம்சம் உள்ள நட்சத்திரம் தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். நாம் இந்த பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ விசாக நட்சத்திரம் போயிட்டுருக்கு. விசாகமும் முருகனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம், சுபமான ஒரு விஷயம். இந்த ஆண்டு யாருக்கெல்லாம் சுமாரான பலன்கள் இருக்குது, ராகுகேது பெயர்ச்சினால நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆண்டு முழுக்க நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வரக்கூடிய பாதகமான பலன்கள்லாம் விலகி நற்பலன்களே நடக்கும். இது வந்து அன்றைய நாளில் வச்சு நம்ம அடிப்படையாக வச்சு நம்ம எடுக்கிறோம். இதில் ராகு பிரம்மாண்டத்துக்கான ஒரு கிரகம், பேராசைக்கான ஒரு கிரகம், போகத்துக்கான கிரகம். அப்போ ராகு ஒரு விஷயத்தை பண்ணுனார் அப்படின்னா பெருசாக பண்ணுவார். கேது எந்த ஒரு விஷயத்தையும் கமுக்கமாகவே பண்ணுவார், அதாவது மூடி மறைச்சே பண்ணுவார். கேது மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் கேதுவை பற்றி நம்ம பலன் எடுக்கணும் அப்படின்னா நிறைய ஞானத்தை கொண்டு தான் பலன் எடுக்க முடியும். சும்மா சாதாரணமாக பலன் எடுத்துட முடியாது. கேதுவை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே மிகப்பெரிய ஞானம் வேணும். அந்த ஞானக்காரகனான கேது பயிற்சி யாருக்கெல்லாம் நற்பலன்கள் தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இப்போ 30ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2023 வருஷம் மாலை 4:40 மணி அளவில் கிருத்திகை நட்சத்திரத்தில் ராகு பகவான் மேசராசிலேருந்து மீன ராசிக்கும், கேது பகவான் துலா ராசிலேருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. இதை பற்றின விரிவான பலன்களை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம்.
கடகராசி rahu ketu peyarchi பலன்கள். ராகு கேது பெயர்ச்சியானது 30/10/2023 திங்கட்கிழமை மாலை 4:40 மணிக்கு ராகு பகவான் மேஷத்திலிருந்து மீனத்திற்கும், கேது பகவான் துலாமிலிருந்து கன்னிக்கும் மாறுறார். இப்போ இந்த கடக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் நடக்க போகுது, எந்த மாதிரியான சாதகமற்ற சூழ்நிலைகள் நடக்க போகுது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்குது, வீடு கட்டுறாங்க, கல்யாணம் நடக்குது அப்படின்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களாக தான் நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா, வீடு கட்டுறாங்க அப்படின்னா கடன்பட்டு வீடு கட்டுவாங்க, கடன்பட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. பிள்ளைகள் பார்த்தா அந்த 2.5 வயசு வரைக்கும் ஏஞ்சி நிற்கிறதுக்குள்ள படாத பாடுபடணும். இந்த மாதிரியானது யாருக்கெல்லாம் சுப விரயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு தான். இந்த கடகராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா குரு பகவான் இரண்டாம் வீடான சிம்மத்தையும் பார்க்கிறார், சனி பகவானும் பார்க்கிறார், அதையும் புரிஞ்சுக்கணும். இப்ப உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசிக்காரர்களுக்கு ராகு இப்ப பார்த்தீங்கன்னா மீனத்திலும் கேது பகவானானது கன்னியிலும் இருக்கிறார். ஆகா ஓகோன்றதை விட கவனமுடன் இருக்கணும், இதுதான் உண்மை. ஒரு இடத்துல கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் அடைக்க முடியும் அப்படின்னா நம்பி வாங்குங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் கடன்பட்டு சுப விரயங்கள் செய்யலாம். கடன்பட்டு சுப விரயம், வீடு கட்டி கடன் ஆகலாம், கல்யாணம் பண்ணி கடன் ஆகலாம், இந்த மாதிரி சுப விரயங்கள். அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வந்து கவனமுடன் கையாளணும். அதே போல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் கூடாது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமுடன் இருக்கணும். ஒருத்தவங்க வேலை வாங்கி தராங்க, பணம் கேட்குறாங்க, கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த பணமும் வராது, வேலை கிடைக்குமான்றதும் ஆச்சரியமாக தான் இருக்கும். அப்போ கவனமுடன் இருக்கணும். அவர் நம்பிக்கைக்குரியவரா? பொதுவாக வேண்டான்னிடுங்க, இதுதான் நல்லது. முயற்சி உங்களுடைய இப்போ பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் கேது பகவான் கண்ணில் இருக்கார். வாழ்க்கையினுடைய தரத்தை கற்றுக் கொடுப்பார். நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள், நிறைய வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள், யாரெல்லாம் நல்லவர்கள், யாரெல்லாம் உதவுனாங்க, எப்படியெல்லாம் வாழணும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மன அமைதியை நீங்கள் தாங்க ஏற்படுத்திக்கணும். சின்ன விஷயங்கள் விட்டு கொடுத்து போகணும். அதே போல் வந்து குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அக்கறையை எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை தான். உடல் நலத்திலே அக்கறையாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கிறது நல்லது. கவனமுடன் இருக்கணும். ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க.
கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைவில்லாமல் பார்த்துக்கணும். பிள்ளைகள் வழியிலையும் சரி, எடுத்தறிஞ்சு பேசுறது, பிள்ளை தான் எடுத்தறிஞ்சு பேசுறது, இதெல்லாம் கவனமுடன் இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானங்களை கடைபிடிப்பது மிக மிக அவசியம். வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப நிதானம் தேவை. ரொம்ப நிதானம் மட்டும் இல்லை, கவனமாகவும் இருக்கணும். இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ ராகு பகவான் 18 மாதங்கள் உங்கள் ராசி பார்த்தீங்கன்னா 18 மாதங்கள் ஒரு ராசியில் வந்து சஞ்சரிக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கவனமுடன் தான் இருக்கணும். இதுதான் உண்மை. எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். உங்கள் வேலையில் நிதானம் மட்டும் இல்லை, உங்கள் வேலையில் கவனமாக இருங்க. உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாமல் ஒருவரை பற்றி நீங்கள் கூறும் பொழுது அவருக்கு அவர் நண்பராக இருப்பார். நீங்கள் யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஒரு விஷயத்த சொல்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் அவரிடம் போயிடும். அவருக்கு அவர் நண்பராக இருப்பார். அப்போ உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. யாரை நம்பியும் ஒப்படைக்க வேண்டாம். நீங்களாக விழுந்து நீங்களாக பெறணும், நீங்களாக ஏஞ்சி நிற்கணும். உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்யணும். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை இது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது யாரை நம்பியும் பொறுப்புகளையும் ஒப்படைக்கக்கூடாது. பர்ஃபெக்டாக இருக்கணுன்றது தான் உண்மை. கையூட்டல் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் காட்டி கொடுத்துட்டு வேடிக்கையும் பார்ப்பார். நான் யாருன்றதை காட்டியும் கொடுத்துட்டு வேடிக்கையும் பார்ப்பார். அதை நிவர்த்தி செய்ய முடியுமான்னு நிச்சயமாக முடியாது. அப்போ உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு அப்படின்னு போகிறது தான் சேஃப். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரிந்த நட்புகளிடம் முகநூல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற பார்த்தீங்கன்னா முகநூலெல்லாம் பார்த்தீங்கன்னா கருத்துக்களை பதிவிடும்போது மிக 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 கவனமாக இருக்கணும். ஒருவரை பற்றி முழுமையாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து ஓகே பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடுங்க. அதே போல் கருத்துக்களை பதிவிடும்பொழுது மிக கவனம். அரசியல்வாதிகளுமாக இருந்தாலும் சரி, அரசியல் பிரமுகராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்கள் கருத்துக்களை பதிவிடும் பொழுது கவனமுடன் கையாள்வது மிக சிறப்பு. அதே போல் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டுன்னு போங்க, யாரையும் நம்ப வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உண்மைகள் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். வெளிச்சத்துக்கு உண்மை யார், யார் எப்படி என்பதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். காதலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தவிர்ப்பது மிக நலம். யாருன்றதை காமிச்சும் கொடுத்துடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கவனமுடன் கையாளணும்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
இந்த கடக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 40% நல்ல பலன்களும் 60% பார்த்தீங்கன்னா கவனமுடன் இருக்க வேண்டிய காலம் இது. இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது, 2023 to 25 எப்படி இருக்க போகுது, எப்படியெல்லாம் இருக்கணும், அதற்குரிய பரிகாரங்கள் எந்த மாதிரியான பரிகாரங்கள் இவர்களுக்கு பலனை தருது என்பதை பற்றி பார்த்தீங்கன்னா ஜோதிட பேராசிரியர் அட்வொகேட் ரங்கநாதன் ஐயா அவர்கள் விளக்குவார்.
மாத்திருக்காரகனான சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு வரக்கூடிய இந்த 30 அக்டோபர் 2023 25 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த ராகுகேது பயிற்சியானது என்ன விதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது ஐயா சொன்ன மாதிரி கடகராசிக்கு அஷ்டமச்சனி. அஷ்டமச்சனி அப்படின்னு சொன்னாலே கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கஷ்டங்கள் வரும்னு சொல்லுவாங்க. அதாவது பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இது ரெண்டும் அஷ்டமச்சனியில் மாட்டிக்கிட்டு தத்தளிக்கிறது உண்மைதான். கடன் பிரச்சனை, வாங்கக்கூடாத இடத்துல கடன் வாங்கிட்டோம், வருமானம் வரல, எப்படி அந்த கடனை கட்ட போகிறோம், இல்லை அந்த கடனை கட்டிடுவோமா, இல்லை கட்ட மாட்டோமா, வருமானம் வருமா வராதா, இத்தகைய கேள்விகளோடு நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இந்த அஷ்டமச்சனி வருமானத்தை தடை பண்ணுமே தவிர வருமானத்தை நிரந்தரமாக லாக் பண்ணாது. ஸோ நீங்கள் அதனால் பயப்பட வேண்டாம். குரு பகவானுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு இருக்குது. என்னதான் அஷ்டமச்சனி நடந்தாலும் ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் குருவும் அந்த ராசியை பார்க்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். குரு 2ஆம் இடத்தை மட்டும் இல்லை, 4ஆம் இடத்தையும் சேர்த்து பார்க்குறார். வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். வீட்டினுடைய ஜன்னலினுடைய ஒரு பகுதியாவது நீங்கள் இடித்து பூசுவீங்க அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. ஏன்னா 4ஆம் இடம் தான் வீடு, சனின்றது பழுது பார்த்தல். ஸோ வீட்டினுடைய ஒரு பகுதியாவது நீங்கள் பழுது பார்ப்பீங்க. அப்படி பழுது பார்க்கறது இந்த அஷ்டமச்சனிக்கான பரிகாரமாக நமக்கு இந்த காலச்சக்கரம் நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் இந்த பரிகாரத்தை எடுத்துக்கோங்க. மேலும் இந்த ராகுகேது பேச்சு என்ன விதமான பலன்களை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 9ல் ராகு, 3ல் கேது. 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், சகோதரஸ்தானம். எந்த முயற்சிகள் எடுத்தாலும் தடைக்கு பின்னாடி வெற்றியாகும். ஒரு தடை பின்னாடி வெற்றி, ஒரு தடை ஒரு பின்னாடி வெற்றி. அப்போ எடுத்த உடனே வெற்றி ஆகாதா அப்படின்னா அந்த தடை ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெற்றியை கொடுக்கும். கேது ஞானக்காரகங்க. ஞானத்தை கொடுக்காம ஒரு விஷயத்தை கையில் கொடுக்க மாட்டார் கேது. ஒரு சின்ன பாடத்தையாவது சொல்லி கொடுத்து கொடுப்பார். கேது மாதிரி ஒரு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அப்போ எந்த முயற்சிகள் எடுத்தாலும் ஒரு தடைக்கு பின்னாடி வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அந்த தடையில் நம்ம கற்றுக்கூடிய பாடங்கள் அப்படிங்கிறது நிறையவே உண்டு. ஐயா சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்லணும் அப்படின்னா நம்ம நேரடியாக கூப்பிட்டு சொல்லிடலாம்.
இன்னொருத்தர்கிட்ட நம்ம அந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணி அவர் அவருக்கு வேண்டியவராக இருந்து அவர் மூலமாக அந்த விஷயம் போய் இந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் இந்த அஷ்டமச்சனியில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எதை சொல்லணுன்னாலும் யார்கிட்ட சொல்லணுன்னாலும் நீங்கள் வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்க எதிலும் வெளிப்படையாக இருப்பாங்க. ஸோ உங்களுடைய குணத்தை நீங்கள் இந்த சமயத்தில் மாற்றிக்க வேணாம். தேவையில்லாத வம்புகளும் தேவையில்லாத சங்கடங்களும் வரக்கூடிய நேரம். அதனால் எதுலேயுமே வெளிப்படையாக இருந்துட்டு போயிருங்களேன், எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. ஆனால் கடகராசி அப்படிங்கிறதுனால சஞ்சலம், மன போராட்டம், மனக்கலக்கம் இது எப்போதுமே நிரந்தரமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம். அப்படிங்கிறதுனால இந்த அஷ்டமச்சனி காலங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. 9ஆம் இடத்துல ராகு இருக்கார். 9ஆம் இடம் என்பது தந்தை குறிக்கூடிய இடம். ராகுங்கிறது அங்கேருந்து ஒரு பிரச்சனை கொண்டு வருது அப்படின்றத நமக்கு மறைமுகமாக சொல்லுது. அப்போ தந்தை வழியில் அல்லது உயர்கல்வி படிப்பு வகையில் ஏதோ ஒரு சின்ன இடர்பாடுகள் வரலாம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இது ஏற்ற காலகட்டம். ஆனாலும் அஷ்டமச்சனி தடை செய்யும். பாஸ்போர்ட்டில் உங்கள் பேரில் ஒரு எழுத்து மட்டும் மாறி இருக்கும், வேறு ஒன்றும் நடக்காது. அப்போ இந்த பிரபஞ்சம் நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு அனுமதி கொடுக்கலன்றதை நீங்கள் அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அஷ்டமச்சனியில் நான் ஃபாரின் போகிறேன், வெளிநாடு போகிறேன்னு யார்கிட்டையும் பணம் கட்டி ஏமாந்துட வேண்டாம். இது ஒரு விஷயம். இதே மாதிரி வேலை வேணும், அரசாங்க வேலை வேணும் அப்படின்னு இன்னார் சொல்கிறார், அவர் சொல்கிறார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொண்டு போய் பணத்தை கட்டினீங்கனாலும் பணமும் திருப்பி வராது, பிரச்சனைகளும் சந்திக்க வேண்டி வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இது 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடம் இது. ஸோ இந்த காலகட்டங்களில் பேராசைகள் வேண்டாம், பேராசைகளால் வரக்கூடிய துன்பங்கள் வேண்டாம். எதையும் எளிமையாக செய்வோம். நம்மக்கிட்ட தகுதி இருந்தால் அந்த விஷயம் நம்மளை தேடி வரட்டும். அஷ்டம சனியில் தாங்க எல்லா நல்ல விஷயமும் நடக்கும். உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு பிராப்தம் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அதுக்காக பணம் கொடுத்து, ஏன்னா 3ஆம் இடம் தான் லஞ்சம் அப்படிங்கிறது, அங்கே கேது இருக்கார். அப்போ மறைமுகமாக நீங்கள் லஞ்சம் கொடுக்கறதுக்கு தயாராகிட்டு இருப்பீங்க, அது வேண்டாம். இந்த கேது பகவான் அதில் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடுவார். லஞ்சத்தை குறிக்கூடிய இடமே 3ஆம் இடம் தான். எந்த ஒரு விஷயமே உங்களுக்கு சின்னதாக சிம்பிளாக தான் முடியும், மிகப்பெரிய காரியமாக இருக்கும், ரொம்ப எளிமையாக முடியும். கல்யாணமே ஆகாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க, திடீர்னு கல்யாணம் ஒரு எளிமையாக முடியும். காரணம் 3ஆம் இடத்துக்கு கேது. கேது எந்த ஒரு விஷயத்தையும் சுருக்கி தாங்க செய்வார், பெருசாக விரிவுபடுத்தி செய்ய மாட்டார். ஸோ இந்த guru peyarchi உங்களுக்கு நல்லா இருக்குது. குரு 2ஆம் இடத்தை பார்க்குறார், 4ஆம் இடத்தை பார்க்குறார், 6ஆம் இடத்தை பார்க்குறார். கடன் நோய் வழக்குன்னு சொல்லக்கூடிய இடத்த குரு பகவான் பார்த்து நிவர்த்தி செய்கிறார். அப்போ கடன் நிவர்த்தி பண்ணாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய காலகட்டம் தான். இடம் வாங்கியிருப்பீங்க, வீடு கட்ட போகிறீங்க, வாங்கின இடத்த வச்சு வீடு கட்டுங்க, கடன் கண்டிப்பாக கிடைக்கும். 6ஆம் இடத்தை குரு பார்க்குறதுனால கண்டிப்பாக கடன் கிடைக்கும், கடன் தேடி வரும், பயன்படுத்திக்கோங்க, இந்த கடனை விட்டுறாதீங்க. அதே மாதிரி நோய் இருந்தால் சரியாகும், எதிரிகள் இருந்தால் உங்களை விட்டு நீங்கள் யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு விலகி போவாங்க. உங்களுடைய தகுதி என்ன, தராதரம் என்ன, யார்கிட்ட மோதிருக்கோம், யார்கிட்ட மோதக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சு விலகி போகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இந்த 6ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய குரு அப்படின்ற ஒரு அமைப்பில் இந்த நேரத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இந்த கடகராசிக்கு பொதுவாகவே பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி புற்று ராசின்னு சொல்லலாம். இதுக்கு 9ஆம் இடத்துல ராகு வந்திருக்கார். ராகுன்றது பாம்பு புற்றுகளை குறிக்கூடிய ஒரு அமைப்பு. பாகிஸ்தானத்தில் ராகு இருக்கார். அப்போ புற்று உள்ள அம்மன் வழிபாடு எடுத்துக்கிறேங்க. ராகு புத்துள்ள அம்மன் எல்லாத்தையுமே குறிக்கும்.
கோயில்களில் புற்று இருக்கலாம், அல்லது புற்றே கோயிலாக இருக்கலாம். இந்த மாதிரி கோயில்களுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க, நடந்து போய் வழிபட்டுட்டு வாங்க. குறிப்பாக 12ஆம், அதாவது காலபுருஷ ராசிக்கு 12ஆம் இடமாகவும் அது 4ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீடாகவும் வர்றதுனால உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருந்துச்சுன்னு சொன்னால் நடந்து போய் வழிபட்டுட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான பலன்களை இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சிறப்பாக உங்களுக்கு செஞ்சு தருவார். தந்தை வழியில் பிரச்சனைகள் வேண்டாம். தந்தை ஏதாவது தொந்தரவு வருது அந்த தந்தை வழியில் அப்படின்னா விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் தந்தை வழியிலேருந்தும் சின்ன சின்ன சங்கடங்களை உள்ளே கொண்டு வருவார். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கிறீங்க. இந்த பரிகாரத்தை, இந்த வழிபாடை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. நல்ல பலன்கள் கிடைக்க நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப அற்புதமாக சொன்னார் ஐயா அவர்கள். பொதுவாகவே இந்த அஷ்டம சனி காலத்திலையும் சரி, பொதுவாகவே எந்த அளவிற்கு உடலையும் மனதையும் வருத்துகிறோமோ, வருத்துகிறோன்னா நடைபயிற்சி செய்யணும். காலையில் ஏஞ்சோன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் 5 மணிக்கு 5:30 மணிக்கே ஏஞ்சி நல்லா நடங்க. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நேர் வழியில் செல்லணும். உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு. வருமானம் நிச்சயமாக தடை செய்யாது. ஆனால் செய்கிற வேலையில் பர்ஃபெக்டாக இருக்கணும். உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. கைவிட்டல் இதெல்லாம் இருந்துன்னா மாட்டியும் விட்டுட்டு வேடிக்கையும் பார்ப்பாருன்றதை ஐயாவும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு இருக்கும் பொழுது உங்களுடைய எளிமையான ஒரு பரிகாரத்தையும் ஐயா சொல்லியிருக்காங்க. அதே போல நீங்கள் கடைபிடிக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மிக கவனம். 70% பார்த்தீங்கன்னா கவனமுடனும், 30% பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களும் நடக்குது. எதில்? வருமானத்தில் தடை வராது. ஆனால் தேவையில்லாமல் கொடுக்கல் வாங்கல், யார் பிரச்சனையிலையாவது தலையிட்டு மாட்டிக்கிறது, அது பார்த்தீங்கன்னா கேஸ் வரைக்கும் கூட போகலாம். கவனமுடன் இருக்கணும். உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து ரொம்ப போகணும். இந்த மாதிரியான காலங்களில் தான் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பூதகரமாக ஆகிறது. இதுக்கு ஒரே வழி என்னென்னா நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, வேறு வழியே கிடையாது. மூன்றாவது நபருடைய தலையீடுகள் இருந்தாலும் பிரச்சனை பெருசாக தான் ஆகும். யாருக்கிட்ட உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை உங்களுக்குள்ள சுமூகமாக தீர்த்து கொள்ள வழியை தேடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. பிள்ளைகள் வழியிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி. சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த 2023 to 25 எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு, எப்படி கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஜோதிட பேராசிரியர் ஐயா ஏழுமலை ஐயா அவர்கள் வந்து விளக்குறார்.
வாழ்க வளமுடன். ராகுகேது பெயர்ச்சி 2023-25. இப்போ கடகராசிக்கு ராகுகேது பெயர்ச்சி எப்படின்னு பார்க்குறோம். கடகராசியை பொறுத்த மட்டும் இது வரலையும் வந்துமே அட்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் போராட்டங்கள் இருக்குது. நல்லா உழைக்கிறாங்க, அதுக்கான வருமானங்கள் இன்னும் சரியாக வந்து சேரலை அப்படிங்கிறது எப்போவுமே மனசுக்குள்ளே இவங்களுக்கு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் வந்து கேது இருக்கிறதும், அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதும் ஒரு சிறப்பான காலம்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் தந்தை வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை இவங்க தந்தையில் விட்டு கொடுத்து தான் போகணும். அதே சமயத்தில் தந்தையை கவனமாக பார்த்துக்கணும். அதே சமயத்தில் ஏன்னா இவங்க வந்து இவங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் ரொம்ப தூரமாக போனால் அப்புறம் நம்ம தேட முடியாது அந்தளவுக்கு. அதே சமயத்தில் இவங்க தொழில் பண்ணலாம், தொழில் இருக்க தொழிலை அப்படியே பண்ணிகிட்டு இருக்கணுமே தவிர எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லி கடன் வாங்குறேன்னு சொல்லி கடன் வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்கிட்டால் அதை அடைக்கிறது ரொம்ப சிரமம். இந்த ஒரு 1.25 வருஷத்துக்கு சிரமமாக இருக்கும். அதனால் வந்து அதிகமாக கடன் வாங்கிடாதீங்க, இருக்கிறத வச்சு அப்படியே ஓட்டுங்க. ஆனால் வருமானத்துக்கு குறைவு இருக்காது, உழைப்புக்கு பஞ்சம் இருக்காது. உழைப்பு நீங்கள் வச்சு எப்போவுமே இயற்கையாக உழைக்கக்கூடிய ஆள். அதே சமயத்தில் முயற்சிகள் புதுசாக ஏற்றினா கட்டாயம் அதில் தடை வரத்தான் செய்யும், வந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த 1.25 வருஷத்தில் உங்களோட முயற்சியில் நீங்கள் எப்பவும் விட வேண்டாம். ஏன்னா இப்போ 1.25 வருஷத்தில் நீங்கள் பண்ணுற இதே முயற்சி மட்டும்தான் உங்கள் லைஃப்பை வந்து அடுத்த காலத்துக்கு கொண்டு போக போகுது. அதனால் இதை பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்கள் குழந்தைகளோட படிப்பு நல்லா அருமையாக இருக்கும். குழந்தைகளோட படிப்பை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உயர்கல்வி படிக்கிறதுனா தாராளமாக படிக்கலாம். வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அந்த குழந்தைகளோட படிப்பை தடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் குழந்தைகள் நல்லா படிச்சுக்கனால அதை பற்றி நீங்கள் கவலை வேண்டாம். அதே சமயத்தில் நீண்ட நாளாக வைத்தியம் பார்த்துட்டு இருப்பீங்க அப்பா அம்மாவுக்கு, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த காலகட்டத்தில் பார்த்தா மட்டும் ஜெயிக்க முடியும். அதே சமயத்தில் கல்யாணம் ரொம்ப நாளாக இந்த கடகராசிக்காரங்க கல்யாணத்துக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. நடக்கலையே, என்ன நடக்கலையே, எப்போ நடக்க போகுது அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். ஆனால் இந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க அட்டமச்சனி இருக்கிற காலகட்டத்தில் வாழ்க்கை துணையை பார்த்து தேர்ந்தெடுக்கணும். அதே சமயத்தில் வீடு, காலிமனைகள் இதெல்லாம் வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. கடன் வாங்கி தாராளம் வாங்கிக்கலாம். இந்த கடனை அடைக்க முடியாதே அப்படிங்கிற பயம் உங்களுக்கு தேவையில்லை. கட்டாயம் இந்த 1.25 வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் கடனையும் அடைச்சிட முடியும். அதனால் இந்த வாய்ப்பை வந்து வீடு இல்லாதவங்களுக்கு, வீடு வேணும்னு சொல்லி அவசியமாக தேடுறவங்களுக்கு கட்டாயம் இந்த வாய்ப்பை விட்டாச்சுன்னா அடுத்த வாய்ப்பு நம்ம தேட முடியாது. நல்லா இருக்க காலகட்டத்தில் கட்டாயமாக வீடு கட்ட முடியாது. இந்த மாதிரி அட்டமச்சனி ராகுகேது பயிற்சி நடக்கிற காலகட்டங்கள் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். அதை நல்லா வாய்ப்பை பயன்படுத்திங்க. வெளிநாடு போகிறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு வெளிநாடு போங்க. ஆனால் கொஞ்சம் கவனமாக போங்க. இது கொஞ்சம் இடர்பாடான நேரம். அங்கே போயிட்டு வேலை இல்லை, ஏஜென்ட்டு பிரச்சனை பண்ணுறாங்க, என்னால் வருமானம் பத்தலை, அதனால் திரும்பி வரேன்னு சொன்னால் நம்ம செலவு பண்ண காசெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் இந்த முயற்சியெல்லாம், வெளிநாடு போகிற முயற்சியெல்லாம் கொஞ்சம் தடை பண்ணி வைங்க. அதே காற்று கவனமாக பண்ணுங்கள், தொழில் பண்ணிக்கலாம். இவங்களோடக்கு பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு முருகரை வழிபடுறது இவங்களுக்கு சிறப்பு. ஏன்னா எப்படி முருகரை வழிபடணும், தினந்தோறும் இவங்க வந்து கந்தசஷ்டி கவசங்களை தெளிவாக படிக்கணும். இவங்களே எடுத்து படிக்கணும். யாராவது பாட்டு போட்டு நான் கேட்குறேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடாமல் இவங்களே தொடர்ந்து கந்தசஷ்டி கவசங்களை படிக்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதே சமயத்தில் இப்போ இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து தியானம், யோகா இந்த மாதிரி பழகிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கும். ஏன்னா நல்லா இருக்கிற காலகட்டத்தில் இந்த பயிற்சிகளை பண்ண முடியாது. இப்போ உடல்நிலை இவங்களுக்கு வந்து மோசமாயிட்டே வரும். அந்த காலகட்டத்தில் இந்த தியானம், யோகம், உடற்பயிற்சியெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உடம்பு நல்லாயிருக்கும். அதை செய்யறதுக்கான வாய்ப்பும் இயற்கை வந்து இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். அதனால் மிக சிறப்பான காலகட்டம் அந்த கடகராசிக்காரங்களுக்கு. இதை வாய்ப்பு நல்லா பயன்படுத்திங்க. வாழ்க வளமுடன்.
ரொம்ப ஒரு அற்புதமாக சொல்லியிருக்கார் ஐயா. எல்லா விஷயத்துலேயுமே கவனமாக இருக்கணும். வேலை வாங்கி கொடுக்கும் போதும் யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த கடகராசிக்காரர்கள் மிக கவனமுடைய ஆண்டு தான். இவர்களுக்குரிய பார்த்தீங்கன்னா பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடும், சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் பெண் தெய்வங்கள் மாரியம்மன், காளியம்மன் போன்ற பெண் தெய்வங்கள் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம், வெள்ளிக்கிழமை ராகு காலம் போன்ற டைமில் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்கள் வழிபாடு உங்களுக்குரிய எதிர்மறையான சக்தியை குறைத்து நேர்மறையான சிந்தனை அதிகப்படுத்திடும். இதுதான் உண்மை. உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும். நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. நேர் வழியில் போங்க. ரொம்ப அற்புதமான வருஷமாக இருக்கும். வாழ்க ஆனந்தத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.